உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் முக்கியமான தகவலைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ புதிய புத்தாண்டு பிறந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே குரு பகவான் பயிற்சி ஆவார். ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருக்க சனி பகவானுடைய மாற்றங்கள் இருக்கிறது. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிளானட் நம்மளுடைய ஐதீக கலாச்சார பிரகாரம் அதுக்குன்னு ஒரு பெயர் வச்சு அது கிரகங்களாக நாம் இன்றளவும் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இப்போ அந்த வகையில் இந்த ஆண்டு கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ ஒவ்வொரு ராசிக்காராலுமே ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஆண்டு நமக்கு நல்லதுக்கு நடக்குமா, நம்மளுடைய தொழிலில் இன்னும் ஒரு வளர்ச்சி ஏற்படுமா, நம்ம குடும்ப சந்தோஷ நிலையில் இருக்குமா, செல்வ நிலை எப்போவுமே நாம் வந்து தடுமாறாமல் நாம் நாட்களை நகர்த்தி கொண்டு போக முடியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே எதிர்பார்க்கறது தான். அதனால தான் ஒவ்வொரு புத்தாண்டுக்குமே பலவிதமான இணையதளத்தில் பல கருத்துக்கள் வருகிறது. ஜோதிட சாஸ்திர கணக்கில் எத்தனையோ ஜோதிட வல்லுநர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் பின்பற்றுறீங்க, வெற்றியும் அடைகிறீங்க. ஆனால் என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நான் வந்து ஒன்றை சொல்லுகின்றேன். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், இது போல வாசுகி பஞ்சாங்கங்கள், இதை நான் வந்து பார்க்குறதும் இல்லை, அதை பின்பற்றுவதும் கிடையாது. காரணம் என்னென்னா, ஒன்றுக்கு ஒன்று சில நிகழ்வுகள் மாறுபட்டிருக்கும். நான்கு வேதங்களையும் நாம் கற்றுக்கொண்ட ஒரு காரணத்தினாலோ என்னவோ, நாம் வேத பஞ்சாங்கத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு சில பிளானட்டுகள் மாறும்போது அல்லது பின்னோக்கி சுழலும் போது மனோநிலைகள் எப்படி வேலை செய்கிறது, நம்மளுடைய மனநிலை எப்படி மாறுபடுகிறது, இதை வச்சு தான் ஒருவர் உயர்வதும் தாழ்வதும் கணக்கில் இருக்கு. நம்மளுடைய செயல்பாடு தானே முக்கியமான காரணம். அதனால நூறு சதவீத உழைப்பை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை எவர் ஒருவரிடம் இருக்கிறதோ அவர் வந்து இந்த பிளானட் நகர்வுகளை எல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது சாஸ்திர விதிகளிலே இருக்கிறது. அந்த வகையில இந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. அப்ப கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் இந்த புத்தாண்டு சிறப்பு, கொஞ்சம் விசேஷமான ஆண்டு அப்படின்னு ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த ஆண்டு மட்டும் நமக்கு நான்கு விதமான கிரக பயிற்சிகள் உண்டு. ஒரு பக்கம் சனி பகவான், இன்னொன்று குரு, ராகு, கேது, இதெல்லாம் இருக்கிறது. அப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மனிதனின் மனோநிலை மாறுபட்டு இருக்கும், சிறப்பான சிந்தனைகள் இருக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த நகர்வுகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அதனால தான் சொல்கிறோம் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கிறது அப்படின்னு. அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானோட ஆதிக்கம், ஏன்னா கும்பத்துக்குள்ள ராகு பகவான் வருகிறார். இப்போ இந்த பயிற்சிகள் இருக்கிறதுனால கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னாக்க, பெருமை வருகின்ற காலம். பெருமைனா என்ன? ஓரளவுக்கு தொழில் வளர்ந்து நிற்கும், அப்போ அது ஒரு பெருமை தான். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை பண்ணி பார்ப்பது, கல்யாணம் ஆகாத மாணவ மாணவியர்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்ப்பது பெற்றவங்களுக்கு ஒரு பெருமை தான். அதே போல் சொத்து இல்லாத நபர்களுக்கு சொத்து வாங்குவது, வீடு இல்லாதவா வீடு கட்டி குடி போவது, வாகனங்கள் இல்லாதவா வாகனங்களை வாங்கி அதை நாம் இயக்கும்போது அதில் ஒரு விதமான பெருமை வரும் இல்லையா? அந்த மாதிரி பெருமை தருகின்ற ஆண்டாக இந்த கும்பராசிக்கு இருக்கிறது. அதை முதல்ல மனதில் நிறுத்திக்கங்க. இந்த ஆண்டின் சிறப்பு அப்படின்னு சொன்னாக்க, பெருமைக்கு எது முக்கிய காரணியாக இருக்குது அப்படின்னா, உங்களுடைய செயல்பாட்டில் நிதானமும் பொறுமையும் தேவை இருக்கு. அவசரப்பட்ட காரியம் சிதறி பட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பதறிய காரியம் சிதறும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவசரம் இல்லாமல் நிதான போக்கோடு நீங்கள் செயல்பாட்டில் இறங்குனீங்க அப்படின்னு சொன்னால், சனி பகவானுடைய வளர்ச்சி படிப்படியாக உங்களை பேர் அளவுக்கு ஒரு பெருமை சேர்க்கின்ற அளவுக்கு வளர்ச்சி இருக்கிறது. அதே நேரத்தில் முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கல்வியில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், ஆனால் வெற்றி உங்களுக்கு தான். அதே போல் வண்டி வாகன இரும்பு தொழில் சம்பந்தப்பட்டவாளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றம். அதே போல் அரசாங்க வேலைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். அதே போல் என்ன நாலு மணிக்கு டியூட்டி முடியுது அப்படின்னா நம்ம ஆறு மணி வரை டியூட்டி பார்க்கக்கூடிய அளவில் அழுத்தம் ஏற்படும். காரணம் என்னென்னா, அந்த ராகு அது மாதிரியான ஒரு நிலை மனோநிலையை உருவாக்குவார். நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் உருவாயிடும். இதை மனதில் நீங்கள் நிறுத்திக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடைய போகிறது. அதே நேரத்தில் ஒரு கடின முயற்சி நீங்கள் எடுத்தால் ஒரு நல்ல சாதனையும் பாராட்டலும் கிடைக்கும். கடின கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். எதுக்கு கடினம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னாக்க, கேது வந்து சரியான ஒரு வைப்ரேஷனை உங்கள் உடம்புக்குள்ளே கொடுத்தாலும் சிம்மராசியில் இருந்து ராகு இருக்கிறதுனால ஒரு சின்ன மந்தத்தன்மை வந்துட்டே இருக்கும். அப்போது நீங்கள் சனி பகவான் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நபர். அப்போ அங்கே ராகு வந்து உட்காரும்போது சனிக்கும் ராகுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒத்து போகாது. இது சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற ஒரு கணக்கு. ஏன் ஒத்து போகாது அப்படின்னா, வெளிச்சமும் இருட்டும் ஒரே இதுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு டிம்மாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு. அதனால தான் ஒரு கடினம். அப்போ வந்து இது இது திரும்ப திரும்ப படிக்கிறோம், நம்ம மைண்டில் நிற்கலையே அப்படின்னு அந்த நினைப்பை தாண்டி திரும்பவும் படிக்கணும். அப்போது பிரகாசம் அப்போ தான் தெரியும். அதனால் கொஞ்சோன்னு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்க நிறைய நன்மைகள் நடை நடப்பதற்கு உண்டான காரணம் இருக்கிறது. அதே நேரத்தில் கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம், நல்ல மன வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி. அதே போல் கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவிகளாக இருந்தால் தந்தை தாய் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் மனதில் நிறுத்திக்கணும். அப்போ கும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெருமை இந்த ஆண்டு கிடைக்கும். அப்போ பெருமை கிடைக்குது அப்படின்னா நீங்கள் பொறுமையும் நிதானமும் செய்யக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், அரசியல்வாதிகளாக இருந்தால் கருத்துக்கள் பேசும்போது ஒரு நிதானம், ஒரு அமைதியான போக்கை கடைபிடித்தாலே இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சீர் சிறப்பு வாய்ந்த ஆண்டுன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் அந்த நிலைக்கு உங்களை உருவாக்குவார். எப்போ வந்து சனி அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ராகு முழுமையாக இரவு நேரங்களில் உங்களுடைய சிந்தனை அப்படியே மாற்றி போட்டு வச்சுருவார். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ராகு வந்தால் நமக்கு அவ்வளவா எல்லா காரியங்களும் இழுவையாக நடக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதெல்லாம் உண்மை அல்ல. எப்போவுமே சனி பகவான் கொடுக்காததை ராகு பகவான் கொடுத்து விடுவார். எப்பயுமே கும்பராசிக்காராக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா கும்பத்துக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. அப்போ அதுக்குள்ளே போகும்போது சனி ராகும் உள்ளே வரும்போது, ஏன்னா மீனத்துக்குள்ளே சனி பகவான் போயிட்டாரு அப்படின்னா ஆறாம் இடம் போகிறாரு. இப்போ உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. இப்போ ரெண்டாம் இடம் போது நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிடணும். அப்போது பரிவர்த்தனை மாதிரி தான். இப்போ குரு பகவான் வீட்டுக்குள்ளே சனி போகிறதும் சனி வீட்டுக்குள்ளே ராகு வருவதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம். அதுதான். அப்போ அந்த இடத்துல நாம் இந்த வெற்றிகளை நம்ம தானாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால், எந்த செயல்பாடு செய்தாலும் நீங்கள் ஒரு நிமிஷம் நிதானத்தோடு செய்யுங்க, அது போதும். அப்படி பண்ணீங்கனாலே வெற்றி. மற்றபடி உங்களுடைய கடமையை கண்ணும் கருத்துமாக செய்யுங்க, வெற்றி தானாக வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்க போகுது, எல்லோரும் ஒன்று கூடி குலதெய்வ வழிபாடெல்லாம் இந்த நேரங்களில் செய்ய போகிறீங்க, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே போல் காணாமல் போன விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. கோர்ட்டு கேஸு கொஞ்சம் இழுவையாக இருக்கும், நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டால் சாதகமான ரிசல்ட் உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதையும் மனதில் நிறுத்திக்கோங்க. எந்த வகையில் எப்படி எடுத்துக்கொண்டாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து ஒரு பெருமை தருகின்ற ஆண்டாக இருக்கிறது. அதை மனதிலே நிறுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த பெருமை தருது அப்படிங்கிற அளவில் கிரகங்களின் அமைப்பு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நல்ல விஷயங்களுக்காக உங்களுடைய செயல்பாடு, உழைப்பு இதுகளை போடுங்க. நிச்சயமான வெற்றி உங்களுக்கு என்று இந்த நேரத்தில் இந்த ஆச்சாரியார் சொல்லுகின்றேன். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.